ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு என்ன பண்ண போகிறோன்னா, சொதி சாப்பிட்டு ஜீரணமாகறதுக்காண்டி பண்ணுவாங்களே அந்த இஞ்சி புளி தான். இந்த சட்டியில் தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தேங்காய் எண்ணெய் நல்லாயிருக்கும் இந்த இஞ்சி புளிக்கு. நான் ஒரு 75 கிராம் அளவுக்கு இஞ்சி துருவி வச்சுருக்கேன். இதை பொடிசு பொடிசாகவும் கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா வேகட்டும். இதில் நம்ம காரத்துக்கு 2 வரமிளகாய் சேர்த்துக்கிடுவோம். 2 பச்சை மிளகாயை ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். வதக்கி விட்டுக்கலாம், நல்லா வேகட்டும். இப்போ இதில் நான் ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். மிளகாத்தூள் ரொம்ப சேர்க்க வேண்டாம், ஏன்னா இஞ்சியே காரமாக தான் இருக்கும். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் ஊற்றிக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இந்த புளி தண்ணி கொஞ்சம் வத்தட்டும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். இந்த வெல்லம் போடும்போது அந்த புளிப்பும் உரைப்பும் நல்லா பேலன்ஸ் ஆகி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை வந்து நான் இன்றைக்கி சொதி வச்சுருக்கேன், அதுக்கு சைடிஷாக தொட்டுக்க போகிறேன். ஆனால் தோசைக்கும் சப்பாத்திக்கு இட்லிக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். மோர் சாதத்துக்கும் தொட்டுக்க நல்லாயிருக்கும். சொதி சாப்பிடும்போது செரிமானம் ஆகணும்ல, அதுக்கு இதை வைப்பாங்க கல்யாண வீட்டிலலாம், நல்லாயிருக்கும். இப்போது சுவையான அருமையான இஞ்சி புளி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். எண்ணெய்லாம் தெளிஞ்சு வந்துருச்சு. இப்போது சுவையான இஞ்சி புளி ரெடி ஆயிடுச்சுங்க.